ம் ம் ஈ லூசு லூசு. ஏன்னா வெயிட்டாக இருக்கே. ம், பிரியாணியாக இருக்குமோ?
ஏய், அது ஏன் பேகு? ஏய் ஏய், திருட திருட, என் பேக்க புடுங்கிட்டு போறான். புடிங்க புடிங்க, திருட.
I'm cool, you just chill. Hi, திருடனாப்பா? ஏந்திரு ஏந்திரு ஏந்திருப்பா.
என் பேக், என் பேக் புடிங்க அவனை.
ஸ்டாப் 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 ஸ்டாப். என்ன பேக் தானே, இந்தாங்க பிடிங்க.
ஆமா,
ம் பிடிங்க பிடிங்க. செக் பண்ணுங்க. ஓகேவாங்க? ஹாப்பி?
ஆ ஓகே ஓகே, எல்லாம் ஓகே.
டேய் நில்றா, ஏன்டா பதட்டப்படுற? நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, ஏன்டா இப்படி திருத்தனம் பண்ற?
ஆ
என்ன ப்ரோ பண்ணுறது, வேலை கிடைக்கல, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
பாத்தீங்களா, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லை.
ஆ
இது இவன் தப்பு இல்லை, சொசைட்டியோட தப்பு. இவன் என்ன பண்ணுவான் பாவம். நீ போடா, அங்கே போய் பார், வேற யாராவது இருப்பாங்க.
ஓகேங்க, சாரி. ம் ஓகே ப்ரோ, சாரி.
பேக் அடிச்சு சொல்லுங்க, நான் வரேன். ம்
ஒரு நிமிஷம், நீங்க விஷால் தானே?
ஆமாம்.
என்ன ஞாபகம் இருக்கா? Good shepherd. எங்க போயிட்ட? டென்த்துக்கு அப்புறம் உன்னை பார்க்கவே முடியல.
நீ எப்போ டென்த்து முடிச்ச?
Two thousand thirteen.
தேர்ட்டீனில் நான் ஸ்கூல் முடிச்சிட்டேன். ஸ்கூல் முடிச்ச அப்புறம் திருப்பி ஸ்கூலுக்கு வர முடியாதுல்ல, அதான் காலேஜ் போயிட்டேன்.
ஓ, நீ நல்லா பாடுவல்ல?
அப்படியா?
நீ நல்லா தான் பாடுவ. ஸ்கூல்ல கூட உனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க தெரியுமா?
I take that as a compliment.
It is a compliment.
Hmm
Okay, I think that is the end of the convo.
hmm
Okay then, bye.
hmm we can continue it.
Hmm
I mean, உங்களுக்கு ஓகேனா ஃபுல் ஸ்டாப் வச்சு ஸ்டாப் பண்ணாமல் கம்மா வச்சு கண்டினியூ பண்ணலாம்.
பண்ணலாமே, கண்டிப்பா பண்ணலாமே.
ஸோ
ஸோ என்ன பண்ற?
உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி தெரியுமா?
ம்
அவர் இந்த மாநாடு மாநாடாக போய் பேசுவார்ல, அதெல்லாம் உட்காந்து வீட்டில் டிவியில் பார்ப்பேன்.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்ல இருக்க நித்யாஜி, நம்ம ஊரில் இருக்க சத்யாஜி, இவங்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக வச்சு அவங்க சொல்கிறத வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, நிஜமா என்னதான் பண்ற?
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
புரிஞ்சுது. It's okay, எல்லாருக்குமே பேட் டைம்ஸ் வரதான் செய்யும். சீக்கிரமா உன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆயிடும்.
அப்படியா?
நிஜமா என்ன நம்பு.
சரி, என்ன எதுக்கு வெயிட் பண்ண சொன்ன?
அது காலிலேருந்து செம்ம போர் அடிக்குது. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஆள் இல்லை. Entertain me.
Excuse me,
கரெக்டாக தான் காதில் விழுந்துச்சு. Entertain me.
அதுக்குன்னு நான் இப்போ என்ன டான்ஸ் ஆட முடியும்?
I don't know. கதை பேசலாம். What did I miss? It's been a long டைம்ல, நிறைய வருஷம் ஆயிடுச்சு.
நீ ஆளே மாறிட்ட.
லைட்டாக மீச தாடி, அவ்வளோதான். மற்றபடி அப்படியே தான் இருக்கேன். அப்போவும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, இப்போவும் யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இல்லை.
என்ன பிரச்சனை உனக்கு? உன்கிட்ட அழகு இல்லையா, படிப்பு இல்லையா?
ம் வேலை இல்லை.
இதுதான் உன் பிரச்சனையா? ஜுஜூபி மேட்டர். நான் வேணா என் கம்பெனில வேலை வாங்கி தட்டுமா?
ம் எதுக்கு? பிடிக்கலன்னு மூணு வாரத்தில் அந்த வேலையும் விட்டுருவேன்.
அது என்ன மூணு வாரம்?
ம் என் லக்கி நம்பர் மூணு.
ம், பயங்கரம் பாஸ்.
ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்குல்ல. வாயேன், அப்படியே பேசிக்கிட்டே ஒரு வாக் போவோம்.
போலாமே.